உள்ளமெல்லாம் இனிக்க இனிக்க பாடிடுவேன், மல்லிகைப்பூ மணக்க மணக்க பூஜை செய்வேன். உள்ளமெல்லாம் இனிக்க இனிக்க பாடிடுவேன், மல்லிகைப்பூ மணக்க மணக்க பூஜை செய்வேன். பிள்ளையார் பெருமானே பெரியவனே, பிள்ளையார் பெருமானே பெரியவனே, தில்லையான் திருமகனே கரிமுகனே, தில்லையான் திருமகனே கரிமுகனே. உள்ளமெல்லாம் இனிக்க இனிக்க பாடிடுவேன், மல்லிகைப்பூ மணக்க மணக்க பூஜை செய்வேன். உள்ளமெல்லாம் இனிக்க இனிக்க பாடிடுவேன், மல்லிகைப்பூ மணக்க மணக்க பூஜை செய்வேன். பிள்ளையார் பெருமானே பெரியவனே, பிள்ளையார் பெருமானே பெரியவனே, தில்லையான் திருமகனே கரிமுகனே, தில்லையான் திருமகனே கரிமுகனே. உள்ளமெல்லாம் இனிக்க இனிக்க பாடிடுவேன், மல்லிகை பூ மணக்க மணக்க பூஜை செய்வேன். எல்லையில்லா கருணை கொண்ட ஆண்டவனே, கண் திறந்து எனையாளும் கருணாகரனே. எல்லையில்லா கருணை கொண்ட ஆண்டவனே, கண் திறந்து எனையாளும் கருணாகரனே. அள்ளி அள்ளி அருளை தந்து காப்பவனே, அள்ளி அள்ளி அருளை தந்து காப்பவனே. புள்ளி மயில் முருகன் மயில் சோதரனே, புள்ளி மயில் முருகன் மயில் சோதரனே. உள்ளமெல்லாம் இனிக்க இனிக்க பாடிடுவேன், மல்லிகை பூ மணக்க மணக்க பூஜை செய்வேன். உள்ளமெல்லாம் இனிக்க இனிக்க பாடிடுவேன், மல்லிகை பூ மணக்க மணக்க பூஜை செய்வேன். ஐங்கரமே செல்வந்தனை தந்திடுமே, உன் அங்குசமே ஆணவத்தை அழித்திடுமே. ஐங்கரமே செல்வந்தனை தந்திடுமே, உன் அங்குசமே ஆணவத்தை அழித்திடுமே. உன் தும்பிக்கைதான் எப்போதும் துணை வருமே, உன் தும்பிக்கைதான் எப்போதும் துணை வருமே. அவன் இன்ப முகம் கண்டவர்க்கு ஞானம் பிறக்குமே, அவன் இன்ப முகம் கண்டவர்க்கு ஞானம் பிறக்குமே. உள்ளமெல்லாம் இனிக்க இனிக்க பாடிடுவேன், மல்லிகை பூ மணக்க மணக்க பூஜை செய்வேன். உள்ளமெல்லாம் இனிக்க இனிக்க பாடிடுவேன், மல்லிகை பூ மணக்க மணக்க பூஜை செய்வேன். பிள்ளையார் பெருமானே பெரியவனே, பிள்ளையார் பெருமானே பெரியவனே, தில்லையான் திருமகனே கரிமுகனே, தில்லையான் திருமகனே கரிமுகனே.
உள்ளமெல்லாம் இனிக்க இனிக்க பாடிடுவேன். மல்லிகை பூ மணக்க மணக்க பூஜை செய்வேன்.